என்ன நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடலோர பகுதிகளில் கடல் ரொம்ப ரஃபா இருக்குது. அதே நேரத்தில் அதிகமான காத்தும் அடிக்குது. ஸோ அதனால நம்ம கடலுக்கு தொழிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. சரி, கடலுக்கு போய் தொழில் பண்ணலாம்னாலும் பரவாயில்ல, கரையிலே நம்ம மீன்களை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நைட்டு வேட்டைக்காரர் இன்னைக்கு பகல்ல இறங்கி இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு நம்ம கடல் மணலுக்கு உள்ள எடுத்து அந்த மண் புழுவை பயன்படுத்தி இப்போ நம்ம கடல் கெளுத்தி மீன்கள் பிடிக்க போறோம். அண்ணா எவ்வளவு சூப்பரா அந்த தூண்டில்ல அந்த கடல் கெளுத்தி மீன்கள் பிடிக்கிறாருன்னு பாருங்க. நிறைய கெளுத்தி மீன்கள், பெரிய பெரிய கெளுத்தி மீன்கள் பிடிக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த கெளுத்தி மீன் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை விலாவரியா அந்த வீடியோல சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் மீன் அடிச்சிருச்சு பாருங்க. போட்டு ஒரு நிமிஷம் தான் டக்குன்னு ஒரு மீன் எடுத்துருச்சு. அண்ணன் பத்திட்டு இருக்காரு. நம்ம இப்ப நின்று தூண்டி போட்டுட்டு இருக்க இடம் பாத்தீங்கன்னா கடல் கரையிலிருந்து கல்லு கொட்டிருக்கிறாங்க. ஒரு இருநூறு மீட்டர் உள்ள வருது. சோ அந்த கடல் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆழமான பகுதி தான். அந்த இடத்துல பெரிய பெரிய கெளுத்தி மீன்கள் எடுக்குது. அந்த மீனை தூக்குறாரு பாருங்க. நல்ல ஒரு சைஸான கெளுத்தி மீன். நல்ல ஒரு சூப்பரான கெளுத்தி மீன் தான் மாட்டிருக்குது. அண்ணன் பாருங்க, கொஞ்சம் பொறுமையா அது துடிக்கிறதுனால அதை கேப் விட்டு தான் வந்து அந்த மீனை பிடிக்கணும். ஏன்னா அந்த கெளுத்தி மீன்ல இருக்கிற முள்ளு மோசமான முள்ளு. அது கையில குத்திருச்சு அப்படின்னா பயங்கரமா கடுக்கும். அடுத்து எந்த வேலையுமே செய்ய முடியாது. நம்ம இப்போ போடுற புழு பார்த்தீங்கன்னா வந்து கடல் பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கடல்ல வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்கிற டைம்ல நம்ம அந்த கடற்கரை ஓரத்துல அந்த மணல்ல இருந்து இந்த பூச்சி நம்ம எடுப்போம். ஸோ இந்த கடல் பூச்சி எப்படி எடுக்கிறதுன்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அந்த கடல் பூச்சி எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடி லைன் தூண்டில கெளுத்தி மீன் பிடிக்கிற வீடியோல நம்ம காட்டியிருக்கிறோம். ஸோ அதை பார்க்கலன்னா மேல ஐ பட்டன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. அண்ணனுக்கு அடுத்து சூப்பரான ஒரு கெளுத்தி மீன் ஒன்று மாட்டிருச்சு. அண்ணன் பத்திட்டு இருக்காரு. மேல வந்ததுக்கப்புறம் மீனை பார்க்கலாம். கெளுத்தி மீன் மட்டும் அதிக அளவுல வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நம்ம தூண்டில்ல எறாவை போட்டாலும் புழுவை போட்டாலும் கனவாவை போட்டாலும் என்னத்தை போட்டாலும் அதுல கெளுத்தி மீன் தான் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு மீன் எல்லா இறையிலையும் மாட்டும். இப்போ நம்ம தூண்டி போடுற இடம் நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் ஆழமான பகுதி தான். ஸோ அப்போ இந்த இடத்துல கெளுத்தி மீன் மட்டும்தான் கிடைக்குமா, இல்லை மற்ற மீன்கள்லாம் இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். கண்டிப்பாக இந்த இடத்துல நிறைய மீன்கள் இருக்குது. நம்ம பாறை மீன் பிடிக்கலாம், பிளிஞ்சம், ஷீலா பிடிக்கலாம், கொடுவா பிடிக்கலாம், கார்வா மீன்கள் பிடிக்கலாம், பன்னி மீன் பிடிக்கலாம். ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி கல் ஓரத்தில் வந்து அந்த கல்லுக்கு இடுக்குல இருக்கக்கூடிய பூச்சிகள், அந்த நண்டு, அந்த பாசிலாம் சாப்பிட்றதுக்காக கல் ஓரத்தில் நிறைய மீன்கள் இருக்கும். பெரிய பெரிய மீன்கள், பன்னி மீன்கள், கார்வா மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல் இடுக்குகள்ல இருக்கக்கூடிய மீன்கள். அதெல்லாம் உயிரோடு இருக்கக்கூடிய எறாவோ இல்லை உயிரோடு இருக்கக்கூடிய சின்ன மீன்களோ போட்டோம்னா கண்டிப்பா நம்ம பிடிக்கலாம்.
அடுத்ததா ஒரு மீன் அடிச்சிருச்சு பாருங்க, அண்ணன் பத்துறாரு. இவங்களுடைய ஆக்ஷனே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா வந்து பரம்பரை பரம்பரையா மீன் பிடி தொழில் பண்றவங்க, அதுவும் ஆழ்கடல்ல பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறவங்க. ஸோ அண்ணனோட அந்த ஆக்ஷனே பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல வந்து கடல் அவ்வளோ ரஃபா இருக்குது, பயங்கரமான காத்து அடிக்குது. அதே மாதிரி கல்லு மேல நம்ம பேலன்ஸ் இல்லாம நின்றுட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல ரொம்ப ஈஸியா சர்வ சாதாரணமா வந்துட்டு அந்த தூண்டில் அந்த நரம்பு எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்றாங்க. நம்ம நரம்பை தண்ணியிலேருந்து இழுத்து கீழே போடும்போது நம்ம காலில் மாட்டும், கீழே கல்லுல மாட்டும், பயங்கரமா சிக்கலாகும். ஆனா வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா அந்த இடத்துல நின்று மீன் பிடிக்கவே முடியாது. பாக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா தெரியும், போட போட மீன் கிடைக்கிற மாதிரி. ஆனா ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஆனா அண்ணன் வந்துட்டு அந்த அனுபவம்னால எவ்வளவு அசால்ட்டா அதை பிடிக்கிறாருன்னு பாருங்க. அந்த மீனுடைய முள்ள அந்த கல்லுல வச்சு உடைக்கிறாரு பாருங்க. ஏன்னா தப்பி தவறி நம்ம கையில குத்திட்டாலும் பயங்கரமா வலிக்கும். விஷம்லாம் கிடையாது, ஆனா அந்த வலியை நம்மளால தாங்க முடியாது.
கேத்து போதுமா? ம். கேத்து குடின்னா கொஞ்சம் மேலே புஷ் பண்ணு.
நிறைய பேர் உங்க ஊர் பகுதிகளில் இது மாதிரி கடல்ல இருக்கக்கூடிய கல்லு மேல நின்னுலாம் வந்து தூண்டி போடுவீங்க. ஆனா அந்த மாதிரி நீங்க தூண்டி போடும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் நம்ம கீழே விழுந்து நம்ம முகமோ இல்ல முதுகு தண்டுலையோ இல்ல தலையிலையோ அடிபட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப ரிஸ்க். அந்த மாதிரி இந்த கல்லுல நின்று தூண்டி போடும்போது தவறி இறந்து போனவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா சின்ன வயசு பசங்க இது மாதிரியான கரை ஓரங்கள் இருக்கக்கூடிய கல்லு மேல நின்று தூண்டி போட்டு தான் மீன் பிடிக்க பழகுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நேரங்கள்ல பெரியவங்களுடைய துணையோட கண்டிப்பா பெரியவங்களை கூட்டிட்டு வந்து தான் வந்து தூண்டி போடணும். வெளிச்சத்தோட வந்துட்டு வெளிச்சத்தோட போயிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ணன் ஒரு சூப்பரான கெளுத்தி மீன் மறுபடியும் பிடிச்சிட்டாரு பாருங்க.
போதுமா? ம், போதும். என்ன மீன் கேட்டு?
நம்ம சேனல்ல கெளுத்தி மீன் பிடிக்கிற ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோல கெளுத்தி மீன் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா அதுக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தீங்க, மறுப்பு தெரிவிச்சிருந்தீங்க. தயவு செய்து கூகுளில் இன்டர்நெட்ல போயிட்டு கெளுத்தி மீனின் பயன்கள் நன்மைகள்னு போய் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த கெளுத்தி மீன் சாப்பிட்றதுல விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு நன்மைகள் இருக்குது. இந்த கெளுத்தி மீன்ல கொழுப்பு கம்மியா இருக்கு, புரதச்சத்து அதிகமா இருக்குது, குறிப்பா விட்டமின் பி டுவெல் அதிகமாவே இருக்குது. முக்கியமா உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க வாரத்துல ரெண்டு நாள் இந்த கெளுத்தி மீன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா பாருங்க, வரிசையா கெளுத்தி மீனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. எத்தனை மீன் பிடிச்சிட்டாருன்னு பாருங்க. கொஞ்ச நேரத்துல அந்த அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு மீன் எடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த கெளுத்தி மீன் சாப்பிடுறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மூளை திறன், அறிவு சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவங்க, இதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா அந்த கெளுத்தி மீன் சாப்பிட கொடுக்கணும்னு அமெரிக்கால இருக்கக்கூடிய இதய சிகிச்சை வல்லுநர்கள் ஆதாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல இந்த கெளுத்தி மீனை நம்ம உணவு பட்டியலே நம்ம சேர்க்கிறதே இல்ல. என்ன அதுல கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் அதிகமா வரும். ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா மஞ்சத்தூள்லாம் போட்டு சரியான முறையில் நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்டாவும் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய அந்த புரத சத்துக்கெல்லாம் நமக்கு கிடைக்கும்.
பெருசு பெருசா தான்.
அடுத்ததா சூப்பரா ஒரு கெளுத்தி மீன் மாட்டிருக்கு பாருங்க. நல்ல ஒரு சைஸான மீனா தான் கிடைக்குது. இந்த கெளுத்தி மீன்ல என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். எப்படி ஒரு கார்பரேட் நிறுவனத்துல உள்ளவன் சாதாரணமா நம்ம குடிச்சிட்டு இருந்த தண்ணியை பாட்டில் அடைச்சு அதுக்கு ஒரு விலை வச்சு அவன் கொடுக்குற அந்த தண்ணி தான் நல்ல தண்ணி, நம்ம குடிக்கிற மற்ற தண்ணிலாம் உடம்புக்கு நிறைய நோய்களை தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுலயே ஒரு மாயையை உருவாக்குறானோ, அதே மாதிரி தான் வஞ்சர மீன் வஞ்சர மீன் பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி இன்னைக்கு வஞ்சர மீனுடைய டிமாண்ட் எங்கேயோ போயிருச்சு. இது மாதிரி அதிகமான புரத சத்துக்கள் இருக்கக்கூடிய கெளுத்தி மீன்லாம் நம்ம மொத்தமா ஓரம் கட்டிட்டோம். வஞ்சர மீன் அருமையான மீன், டேஸ்டான மீன், அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த கெளுத்தி மீனை நம்ம சாப்பிடுறதுக்கு கூட தகுதி இல்லாத ஒரு மீனா மொத்தமா ஒதுக்கிட்டோம். அந்த காலத்துல நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் ஆத்துல வரக்கூடிய சாதா தண்ணியை தான் சூடு பண்ணி குடிச்சாங்க, கெளுத்தி மீன் குழம்பு தான் சாப்பிட்டாங்க. அவங்க எல்லாம் நூறு வயசு வரைக்கும் வலுவா உயிரோட இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல நம்ம என்ன பண்றோம், டிவியில விளம்பரங்களை பார்த்துட்டு இறைவன் நமக்காக இந்த உலகத்துல இயற்கையா உண்டு பண்ண உணவுகள் எல்லாம் மொத்தமா ஒதுக்கிட்டு அவன் செயற்கையா உருவாக்கின உணவுகளை வாங்கி சாப்பிட்டுட்டு சீக்கிரமா செத்து போறோம்.
நட்டால.
டபுள். இதை பாருங்க, இந்த முறை நமக்கு ரெண்டு கெளுத்தி மீன் மாட்டிருக்குது ஒரே டைம்ல. இது மாதிரி நமக்கு தொடர்ந்து ஸ்டார்டிங்ல இருந்தே மாட்டிட்டே இருந்ததுன்னா இந்நேரம் அந்த டப்பா ஃபுல்லா நிரம்பி இருக்கும். எவ்வளவு சூப்பரா பிடிச்சாருன்னு பாருங்க.
சரி.
ஸோ நண்பர்களே, நம்ம இந்த வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். எவ்வளவு கெளுத்தி மீன்கள் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. நடுவுல ரெண்டு மூணு கிளிச்சா மீனும் மாட்டுச்சு. அண்ணா அவ்வளவு சூப்பரா அந்த கெளுத்தி மீன்கள் பிடிச்சிருக்கிறாரு. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நிறைய பயனுள்ள தகவல்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த தகவல்கள்லாம் கண்டிப்பா மத்தவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நம்புனீங்கன்னா, நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இனி வரக்கூடிய தலைமுறையாவது ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு அதிக நாட்கள் வாழட்டும்னு நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம உடலுக்கு நன்மை அளிக்கக்கூடிய உணவுகள் நம்ம மண்ணிலேயே விளையுது, அதை வாங்கி சாப்பிடுங்க. ஆத்து மீன்கள் சாப்பிடுங்க, கடல் மீன்கள் சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமா இருங்க. அதை விட்டுவிட்டு ஏதோ விளம்பரத்துல பார்த்தேன், வெளிநாட்டுக்காரன் சொன்னான்ட்டு கண்டதே வாங்கி சாப்பிடாதீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் கொண்ட நிறைய வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம thenkizhakku meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.